சென்னையில் நியூஸ் 7 தொலைக்காட்சியின் அன்பு பாலம் மூலம் நடைபெறும் மருத்துவ முகாமில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட ஏராளமானோர் பயன்பெற்றனர். வடசென்னை பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்புடன் இணைந்து நியூஸ் 7 தொலைக்காட்சி இலவச மருத்துவ முகாமை நடத்தியது. காலை முதல் நடைபெற்ற இந்த முகாமின் மூலம் நூற்றுக்கணக்கானோர் பயன்பெற்றதுடன் பலரும் இரத்த தானம் அளித்தனர். நிலவேம்பு கஷாயம் நூற்றுக்கணக்கானோருக்கு வழங்கப்பட்ட நிலையில் இரத்த அழுத்த பரிசோதனைகளும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக மருந்து மாத்திரைகளும் அளிக்கப்பட்டன.
சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரராஜன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள்.
தமிழ்நாடு ஜவீத் அமைப்பும் இந்த நியூஸ் 7 சேனல் சேர்ந்து செய்யறதுல ஒரு நல்ல ஒரு பெருமையான விஷயம். அதில் வந்து ரத்த தானம் கொடுக்குறது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த நிகழ்வு வருட வருடம் நடக்கணும். நானும் வந்து அது மாதிரி விரும்புகிற ரத்தம் கொடுக்கறதுக்கு நான் நினைச்சேன்.
நியூஸ் 7உடைய அன்பு பாலத்தோடு சேர்ந்து MKB நகர் பகுதியில் வந்து நம்ம இந்த மெகா மெகா மருத்துவ முகாமை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 7000 8000 பேருக்கான இலவசமான மருந்து மாத்திரைகளை நம்ம வழங்கி கொண்டிருக்கிறோம். இது இல்லாமல் 10,000 பேர் பயனடையக்கூடிய அளவுக்கு நிலவேம்பு குடிநீர், நோய் எதிர்ப்பு சக்தியான நிலவேம்பு குடிநீரை நம்ம